தேவ பிள்ளையே, ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் குறித்த காலத்திற்கென்று பரலோகத்தில் உள்ள தேவனாலே வெளிப்படுத்தப்படுகிறது.
Children of God, each prophecy is revealed by the Heavenly Father for the appointed time.
இது நிச்சயமாக பரலோகத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டால்
If this has been really or truly prophesied by Heavenly Father,
தேவனுக்கு தெரியுது எந்த நாளிலே நிறைவேறப் போகிறது என்று.
Heavenly Father will definitely know when will it be fulfilled.
உரைக்கப்பட்ட காலத்திலிருந்து நிறைவேறுகிற காலத்திற்கு இடைப்பட்ட காலம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளோ வரக்கூடிய அழிவை குறைப்பதற்காக தேவ சமூகத்திலே நம்முடைய தேசத்திற்காக கண்ணீரோடு திறப்பிலே நிற்பதற்காகத்தான் தேவன் இந்த காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
From the time when it these prophecies were revealed till the time to when it will be fulfilled, the time gap between these two things is for us, the elected people, the chosen people, to pray for the nation, to pray for the destruction to be cut short, and for to save the lives of the people. We have to pray with tears. We have to stand in the gap and pray for our nation.
இது ஒரு பொழுதுபோக்கிற்காக பரலோகத்திலிருந்து தேவன் இந்த பூமியில இருக்கிற என்னிடத்துல இதை வெளிப்படுத்தவில்லை.
It is not like a hobby or time pass for Heavenly Father to reveal to me all these prophecies.
நீங்க யாவே எழுப்புதல் யூடியூப் சேனல்ல
If you go and watch in Yahweh Revival Ministries YouTube channel,
முதல் பதிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி பதிவிடப்பட்டிருக்கிறது. பூமி எதிர்நோக்கியிருக்கு பேராபத்து என்கிற தலைப்பில்.
in twenty twenty-two September eighth, as the first recording, it has been given under the title, The Upcoming Disasters on Earth.
அதுலையும் இன்னொரு பதிவு ஜீரோ ஒன் வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபதாம் தேதியும் பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
In that also, and another posting from the Upcoming Disasters on Earth zero one, it has been recorded in and posted on March twentieth, twenty twenty.
இதுலேயும் ஏற்கனவே பூமி அதிர்ச்சியை குறித்து பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And in these two recordings, it has also already been recorded about earthquake.
அதற்கு பின்பாக கிராஸ் டிவிலேயே ரெண்டு பதிவுகள் கொடுத்திருக்கிறேன்.
And even in Cross T V, it has been telecasted two times about this earthquake.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதியும் பதிவு கொடுத்திருக்கிறேன்.
And in twenty twenty-five, May fourth, also it has been telecasted in Cross T V.
இதெல்லாம் பொழுதுபோக்கிற்காக வந்து கொடுக்கப்படவில்லை.
It is not my hobby to come and record all this.
தேவ பிள்ளையே, தேவன் வெளிப்படுத்தினது எதற்காக?
Children of God, why did God reveal this to me?
ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக தேவன் அதற்கு முன்பாக சொல்வதற்கு காரணம் என்ன?
What is the reason for God to prophesy and reveal to me before it has been happening?
இதற்காக நாம் ஜெபிப்பதற்காகவே.
We, we have to pray for this purpose.
கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள்
Whoever is listening, children of God,
இதை கேட்டுவிட்டு நாம் மௌனமாய் இருந்து விடாதபடிக்கு,
we should not keep quiet after listening to this.
நிர்விசாரமாய் இருந்து விடாதபடிக்கு,
We should not be careless after listening to this.
அசதியாய் இருந்து விடாதபடிக்கு,
We should not stay weary after hearing this.
இதற்கு யாரோ ஜெபிப்பார் என்று நினைத்து விடாதபடிக்கு,
We should not think that someone else will pray for this cause.
இந்த யாவே எழுப்புதல் யூடியூப் சேனலில் போடப்பட்ட தீர்க்க தரிசனம் எவ்வளவு பதிவு கொடுத்தது பின்பாக நிறைவேறிருக்கு என்பதை பார்த்ததுக்கு பின்பாவது
At least after watching Yahweh Revival Ministries YouTube channel, whatever it is prophesied and whatever has been fulfilled,
இங்க தீர்க்க தரிசனத்தை அற்பமா எண்ணாதபடிக்கு
even after watching, please don't despise the prophecies.
அங்க உள்ள சேனல்ல இருக்கிற எல்லாத்தையும் சோதித்து பார்த்து பின்பு
Just test and see whatever is prophesied in that channel.
அது சொல்லப்பட்டது உண்மை நடந்து கொண்டிருக்குமே ஆனால்
Just test and see whether it has been fulfilling or not.
நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும்.
Even after that, you have to pray.
இந்த பகுதியை ஒன்று யூடியூப்ல போட்டுடுறேன்,
I will record this either in the YouTube.
இன்னொன்று கிராஸ் டிவியில் பதிவு கொடுக்கிறேன்.
I am telecasting this in the Cross T V also.
யாரு பார்க்கிறாங்களோ பார்க்கலையோ, கேட்கிறாங்களோ கேட்கலையோ, பார்க்கிறவர்கள் இதற்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்படுகிறார்கள்.
Whoever is listening or watching or not watching, but whoever is listening and watching to this now, you are in the condition to pray.
ஏனென்றால் இதன் நிமித்த வரக்கூடிய இரத்த பலியானது என்மேல் வரக்கூடாது என்பதற்காக இதை நான் பதிவிட்டு இந்த வெளிப்பாடுகளை எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக பதிவிடப்படுகிறது.
Because God has prophesied to me to reveal this only for this purpose, that is to pray, God's anguish should not come upon me.